الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الأمين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال أيضا: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இரு உலகத்திற்கும் நேர்வழி காட்டுவதற்காக வருகை தந்த எல்லா நபிமார்களின் மீதும், கடைசியாக மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக வருகை தந்த இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்கள் மீதும், குறிப்பாக இங்கே ஜும்மாவுடைய நாளன்று நாம் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக அவனுடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த ரமலான் மாதத்தினுடைய அவனுடைய அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய உதவியையும் அவனுடைய பாதுகாப்பையும் அவனுடைய ஹிதாயத் என்ற அந்த நேர்வழியையும் தொடர்ந்து நாம் பெறுவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான எனதருமை இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, மீண்டும் அல்லாஹு தாலா இந்த ரமலான் மாதத்தை நமக்கெல்லாம் நசீபாக ஆக்கி வைத்திருக்கின்றான். நாம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சென்ற வருடத்திலே யார் யாரெல்லாம் நம்மோடு பல பேர் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய தெருக்களில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய நண்பர்கள் இன்று பல நபர்கள் இல்லை என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் தாலா மீண்டும் நமக்கு ஒரு வாய்ப்பை இந்த ரமலான் மாதத்திலே அமல் செய்வதற்காக, நன்மைகள் பூத்து குலுங்கக்கூடிய இந்த மாதத்திலே சிறப்பான முறையில் நாம் அமல் செய்வதற்காக, அவனுடைய திருப்தியை பெற்று நாளை மறுமையிலே சுவனத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா நமக்கு மீண்டும் இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றான். நாம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். எனதருமை பெரியோர்களே, இந்த ரமலான் மாதம் என்பது ஒரு பயிற்சிக்குரிய ஒரு மாதம்.
நோன்பு என்பது ஒரு அருள்மழை பொழியக்கூடிய மாதம் இந்த ரமலான் மாதம். உண்மையிலேயே இது அருள்மழைதான். ஆனால் இந்த அருள்மழையிலே நாம் நனைய தயாராக இருக்கின்றோமா என்பதுதான் இப்பொழுது உள்ள கேள்வி. அல்லாஹ் தாலா மழை பொழிவிக்கின்றான். ஆனால் அந்த மழை பெய்யும் மண் செழிப்பானதாக இருந்தால்தான் அது பிரயோஜனப்படுறதாக இருக்கும், பயன் தரத்தக்கக்கூடியதாக இருக்கும். அது எந்தவித பிரயோஜனம் இல்லை என்று, அதாவது அந்த மண் எந்த விதமான செழிப்பும் இல்லை என்று சொன்னால், அது விளைவதற்கு தயாராக இல்லாத மண்ணாக இருந்தால் அது யாருக்கும் எந்த பிரயோஜனம் இருக்காது. அதுபோல தான் இந்த நோன்பும், இந்த நோன்பு என்ற அருள்மழையில் அதை நாம் ஏற்றுக்கொண்டால்தான், சரியாக அதை புரிந்து கொண்டு செயல்பட்டால்தான் அது நமக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை நமக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். அதை நாம் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். சொல்கின்றார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் இருந்தார்கள். அவர்கள் இரவில் கண் விழித்ததை தவிர வேறு எதையும் அவர்கள் அடையவில்லை. பகலிலே அவர்கள் நோன்பு நோற்றார்கள். ஆனால் அவர்கள் பட்டினி கிடந்ததை தவிர வேறு எந்த பயனையும் அவர்கள் அடையவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு என்ன பொருள்? ரமலான் மாதத்திலே நோன்பு வைக்கின்றார்கள், இரவிலே விழிக்கின்றார்கள், அது எந்தவித பலனும் இல்லை. நோன்பு பகலிலே பட்டினியாக கிடக்கின்றோம், அதில் எந்தவித பயனும் இல்லை என்று சொன்னால் அது இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டதல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நோன்பை பற்றி நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இஸ்லாத்தை பற்றி சரிதான ஒரு புரிதல் நமக்கு இருந்தால் நோன்பை பற்றியான செய்தியை நமக்கு விளங்க முடியும். நோன்பை மட்டும் தனியாக நாம் எடுத்துக்கொண்டால் அதனுடைய தாத்பரியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. உதாரணத்திற்கு ஒரு வீடு கட்டுகிறார்கள், இன்ஜினியர் வீடு கட்டுறார், அதற்கு வரைபடம் போகின்றார். அதிலே ரூம் எங்கே இருக்க வேண்டும், ஹால் எங்கே இருக்க வேண்டும், ஒவ்வொன்றும் மாடி படி எங்கே இருக்க வேண்டும், வாசல் எங்கே இருக்க வேண்டும் என்ற ஒரு வரைபடம் மூலமாக அந்த வீட்டை கட்டுகின்றார். ஒரே ஒரு இடத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வீட்டினுடைய முழு நிலையை நாம் பார்த்திட முடியாது, கணிக்க முடியாது. அப்போ கட்டிடம் முழுவதையும் நாம் பார்க்க வேண்டும் என்றால் அனைத்தையுமே நான் பார்க்க வேண்டும். அந்த படத்தில் உள்ள அனைத்தையுமே நாம் புரிந்து கொண்டால்தான் அந்த கட்டடத்தினுடைய முழு அம்சத்தையும் நாம் விளங்கி இருக்க முடியும். கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதரர்களே, இதில் முதலிலே நாம் யார், நாம் எங்கிருந்து வந்திருக்கின்றோம், முஸ்லீம் உம்மத் என்றால் என்ன, அவர்கள் யார்? சரி, முஸ்லீம் என்று சொன்னால் அது பிறப்பின் அடிப்படையில் ஏற்பட்ட ஒரு பதவியா, என்று சொன்னால், என்னுடைய தாய் தந்தைகள் முஸ்லீமாக இருந்தார்கள், எனவே நானும் முஸ்லீம் என்ற ரீதியில் நாம் முஸ்லீமாக இருக்கின்றோமா, அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக நாம் முஸ்லீமாக இருக்கின்றோமா? ஆக அது ஜாதி ஒன்று தான் அப்படி இருக்கும். இந்த ஜாதியிலிருந்து வந்தவர்கள் அந்த ஜாதியை சார்ந்தவர்கள். பிராமண ஜாதியில் வந்தாலும் பிராமண ஜாதி, அல்லது கீழ் ஜாதியில் வந்தால் கீழ் ஜாதியிலிருந்து பிறந்தாங்க வந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் முஸ்லீம் வயிற்றில் பிறந்த காரணத்தினால் அவர் முஸ்லீமாக இருக்கின்றாரா என்று சொன்னால் அப்படி ஆவதில்லை. ஏன் என்று சொன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் தான் முஸ்லீம் ஆக முடியும். முஸ்லீம் வயிற்றில் பிறந்து வர்றாரு, முஸ்லீமும் வளர்ந்து வர்றாரு. எனக்கு வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லை, மறுமையின் மீது நம்பிக்கை இல்லை என்று முஸ்லீம் வீட்டில் பிறந்த ஒரு நபர் சொல்கின்றார் என்று சொன்னால் அவர் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் ஒரு குடும்பத்திலிருந்து, முஸ்லீம் குடும்பத்திலிருந்து வந்தாலும் கூட அவரை முஸ்லீம் என்று சொல்ல முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நாம் சாதி சமுதாயம் அல்ல, நாம் என்ன சமுதாயம் என்றால் இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற கொள்கை சமுதாயம். முஸ்லிம் சமுதாயம் என்பது ஒரு சித்தாந்தம், இஸ்லாம் என்பது சித்தாந்தம். இஸ்லாமிய சித்தாந்தத்தை உடையவர்கள் முஸ்லிம்கள், இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற கொள்கை சமுதாயத்தை உடையவர்கள் தான் நாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லீம் உம்மத் என்றால் யார் என்று அல்லாஹ் தாலா திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இன்ன ஹாதிய உம்மத்துல் வாஹிதா அனா ரப்புக்கும் ஃபாபுதூன். இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். இந்த முஸ்லீம் சமுதாயம், இந்த சமுதாயம் என்பது ஒரே சமுதாயம்தான். உம்மத்தன் வாஹிதா, அல்லாஹ் தாலா சொல்றான், உம்மத்தன் வாஹிதா, இது ஒரே சமுதாயம்தான். ஆனா ரப்புக்கும், நான் உங்கள் ரப்பாக இருக்கின்றேன், நான் உங்களுடைய ரப்பாக இருக்கின்றேன். ஃபாபுதூன், எனக்கு நீங்கள் இபாதத் செய்யுங்கள், எனக்கு நீங்கள் இபாதத் செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயம், அல்லாஹ்வை ரப்பாக நாம் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்ற அந்த சமுதாயத்திற்கு பெயர்தான் முஸ்லிம் சமுதாயம் என்று வருமே தவிர வேறு பிறப்பால் வருவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த அடிப்படையில் நாளை மறுமை நாளையில் விசாரிக்க போகிறான் அல்லாஹ். அப்பொழுது என்னுடைய தாத்தா தந்தை வந்து முஸ்லீமாக இருந்தாங்க, அதனால எனக்கு சொர்க்கத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் சொன்னாலும் சொர்க்கம் தரமாட்டான். அங்கே பிறப்பால் வருவதல்ல. இங்கே என்ன அது, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அவனுடைய கட்டளைகளுக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் தான் முஸ்லீம் சமுதாயத்தவர்கள். ஆக அந்த அடிப்படையில் தான் இஸ்லாம் நமக்கு வந்து சேருகின்றதே தவிர பெயரளவிலோ அல்லது பிறப்பாலோ வருவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்தது மறுமை, அதாவது அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய படைத்திருக்கின்றான்.
அல்லாஹ் தாலாவுக்கு இபாதத் செய்ய வேண்டும். இபாதத் என்று சொன்னால் இது அதாவது நம்ம படைக்கப்பட்டவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், வமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் எனக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நான் இவர்களை மனிதர்களை படைத்திருக்கின்றேன் என்று திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வதற்காக வேண்டியே நான் உங்களை படைத்திருக்கின்றேன். நபிமார்கள் அனுப்பப்பட்ட நோக்கமும் அதுதான். நபிமார்கள் அனுப்பப்பட்ட நோக்கமும் அதுதான். இங்கே அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல், அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்தல். இபாதத் என்பது வணங்குவது, கீழ்ப்படிவது, கட்டுப்படுவது, அடிமைப்படுவது, அவனுடைய கட்டளைக்கு செவி சாய்த்து நடைமுறைப்படுத்துவது என்று அர்த்தம். அப்போ அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான், வலகது ஃபாகதுனா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அன் யஅபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாகூத். திருமறையில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதரை நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவர்கள் சொன்னதெல்லாம் அனியபுதுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இபாதத் செய்யுங்கள், தாக்கூத்திலிருந்து நீங்கள் விலகி இருங்கள். அல்லாஹ்வுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க? இபாதத் செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்க. அல்லாஹ் தாலா திருமறையில் எந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ அதற்கு நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ் தாலா திருக்குரானிலே எதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கின்றானோ அந்த தடுத்த விஷயத்திலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விலகி இருக்க வேண்டும். இது முதல்ல சொல்றான் அல்லாஹ். நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுக்கு முதல்ல நீங்கள் கட்டுப்படுங்கள், இபாதத் செய்யுங்க. ரெண்டாவதாக என்ன சொல்றான்? தாக்கூத்திடமிருந்து நீங்கள் விலகி இருங்க. இறை நிராகரிப்பிலிருந்து, குஃப்ரிலிருந்து, தீமையான காலிலிருந்து, பித்அத்திலிருந்து, ஷைத்தானுடைய செயல்பாட்டிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக நீங்கள் விலகி இருங்கள். இது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அல்லாஹ் தாலா இந்த திருமறையில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுக்கு அடிபணிகின்ற சமுதாயமாக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் உணர வேண்டும். சரி, இபாதத் என்றால் என்ன? இபாதத் தான் என்ன? அப்து என்ற வார்த்தையிலிருந்து அது வருது. அப்து, அப்து என்றால் அடிமைன்னு அர்த்தம். அப்து என்றால் அடிமைன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன? அவன் எஜமானன், அல்லாஹ் தாலா எஜமானன், நாம் அடிமை. எஜமானன் கட்டளையிடுவான், அடிமைகளாக இருக்கக்கூடிய நாம் அதுக்கு கீழ்ப்படிந்து செயல்பட வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு. முதல்ல இங்க என்னது? இறைவனை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இரண்டாவதாக இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க செயல்பட்டாதான் அது இபாதத்தாக மாறும். நான் இறைவனை வணங்குவேன், அல்லாஹ்வை 5 நேரம் தொழுவேன், ஆனால் செயல் ரீதியாக எந்த சட்டங்களையும் நான் பின்பற்ற மாட்டேன், நடைமுறை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாக்க அது இபாதத் ஆகாது. நான் நோன்பு வைப்பேன், ஆனால் நான் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன், அல்லது வேற எந்த கட்டளையும் நான் நிறைவேற்ற மாட்டேன் என்று ஒருவர் சொன்னால் அது இபாதத் ஆகாது. அது இபாதத் ஆகாது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இரண்டு சேரணும். அல்லாஹ்வையும் வணங்க வேண்டும், இரண்டாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இது ரெண்டு சேர்ந்தால்தான் இபாதத்தாக மாறும். ரெண்டாவது, இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், படைப்புகளை வணங்கக்கூடாது, படைப்புகளிடம் உதவி கேட்கக்கூடாது, படைத்தவனிடம் மட்டுமே உதவி கேட்க வேண்டும், அவனிடம் மட்டுமே நாம் பாவ மன்னிப்பும் தேட வேண்டும். இதையெல்லாம் வணக்க வழிபாடுகளில் நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முற்றிலுமாக நாம் கீழ்ப்படிந்து நடந்தது. வணங்கினால் மட்டும் போகாது, கீழ்ப்படிதல் வேண்டும். பாருங்க, ஷைத்தானை பற்றி அல்லாஹ் தாலா திருமறையில சொல்லி காட்டும் பொழுது, ஷைத்தான் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தயார், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஷைத்தான் தயார். ஆனால் என்ன ஆச்சு? என்ன சொல்றான் அல்லாஹ்? நீங்கள் ஆதமுக்கு நீங்கள் சஜிதா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வரும்பொழுது நான் மாட்டேன் என்று சொன்னான் ஷைத்தான். புரிஞ்சுங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சு? முற்றிலுமாக அல்லாஹ்வை நிராகரித்து விட்டான்னு அர்த்தம். அவன் அல்லாஹ்வை தொழுதாலும் சரி, அவன் ஏற்றுக்கொண்டாலும் சரி, வணக்க வழிபாடுகள் செய்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மட்டும் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அது ஷைத்தானுடைய வேலை. அதுதான் நமக்கு உதாரணம். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது இலாஹ் என்ற சொல்லுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொல்கிறோம், நமக்கு தெரிந்தது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. இங்கே இலாஹ் என்ற சொல்லுக்கு வணங்குதல் என்ற பொருள் உண்டு, கீழ்ப்படிதல், இது ரெண்டையும் உள்ளடக்கியது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுல என்ன இருக்குங்க? வணங்குதலும் அதில் இருக்குது, கீழ்ப்படிதலும் அதில் இருக்குது. அதில் ரெண்டையும் நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய இடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய இடத்துல நம்ம வாக்குறுதி கொடுக்கின்றோம், உறுதி பிரமாணம் செய்கின்றோம். அந்த உறுதி பிரமாணத்தில் என்ன செய்யறோம்? யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கொண்டோம், உன்னை வணங்குகின்றோம், உன்னுடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படுகின்றோம்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யறோம்? வணங்கிவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்தால் அது இபாதத்தில் வந்து சேராது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ்வை எந்தெந்த விஷயத்தில் கீழ்ப்படியணும் என்று சொன்னால், வாழ்க்கையில அனைத்து துறைகளிலும், வாழ்க்கையில அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் நம்ம கையில் கொடுத்தாலும் சரி, எல்லா துறைகளிலும் எந்தெந்த துறையை சந்திக்கின்றோமோ அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் இபாதத். அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், அரைகுறையாக நிற்காதீர்கள், ஒன்றை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களை நிராகரிக்காதீர்கள்.
இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்பட்டதுனால தான் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளானார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஒன்றை ஏற்றுக்கொண்டார்கள், மற்றொன்றை நிராகரித்து விட்டார்கள். இது செய்ய முடியாதுன்னா இன்னைக்கு முஸ்லீம்களுடைய நிலை எப்படி இருக்குது? தொழுகிறதுக்கு தயார், தொழுவாதவங்களோட வேலை அது தனி, தொழுகைக்கு வராதவர்கள் தனி, தொழுகையில் உள்ளவர்கள் தொழுகைக்கு தயார், ஆனால் ஜக்காத்து கொடுக்க முடியாதுங்க. தொழுகிறதுக்கு தயார், ஆனால் என்னோடய வியாபாரத்தில் நான் வட்டிக்கு வாங்குறது மாதிரி இருக்குதுங்க, அதனால் வட்டிக்கு நான் வாங்கி வியாபாரம் செய்வேன். நான் தொழுவேன், அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுவேன், நான் தொழுவேன், பொய் பேசுவேன். இதெல்லாம் என்ன பிரயோஜனம்? இதில் வந்து அறகுறை முஸ்லீமே கிடையாது. அல்லாஹ் தாலா திருமுறையில் சொல்லி காட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, முஸ்லீமாக இருந்தால் ஒன்று தான்ப்பா. அது என்ன தெரியுமா? முழு முஸ்லீமாக இருக்கணும். மார்க்கத்தில் முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள், அரை உரையாக நீங்கள் இருக்காதீர்கள் என்று அல்லாஹ் தாலா திருமுறையிலே சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது வந்து முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய இரண்டாவது நோக்கம், நம்முடைய படைத்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல். இது முஸ்லிம் சமுதாயத்தின் மீது அல்லாஹ் தாலா சுமத்தப்பட்ட மாபெரும் பொறுப்பு, கடமை. கடமைக்கு அடுத்தது பொறுப்பு. குன்தும் ஹைர உம்மத் உஹ்ரஜத் லின்னாசி தாமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். உலக சமுதாயத்திலேயே மிக சிறந்த சமுதாயம் யாரு? நீங்க தான். நீங்கள் தான் சிறந்த சமுதாயத்தவர்கள். எதனால சிறந்த சமுதாயத்தவர்கள் என்று சொன்னால் அதுக்கு பின்னாடி சொல்றான், தாமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கின்றீர்கள், வ தூமினூன பில்லா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள், ஈமான் கொள்கின்றீர்கள். இந்த மூன்று அம்சங்களையும் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், நம்மளை பார்த்து சொல்றான், இந்த மூன்று அம்சங்கள் தான் நாம் சிறந்த சமுதாயம் என்பதற்கான அடையாளம். முஸ்லிம் சமுதாயம் இதுக்கு சிறந்த சமுதாயம் என்பதற்கு அடையாளம் என்னங்க? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்கணும். மூணாவது அல்லாஹ்வின் மீது அழுத்தமான உறுதியான இஸ்திகாமத்துவலான நம்பிக்கை, ஈமான் கொள்ள வேண்டும். இதுதான் நம் மீது உள்ள பொறுப்பு. இது ரெண்டாவது அம்சம். மூணாவது அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் வந்து நம்மை இந்த பூமியில் ஹலிஃபாவாக படைத்திருக்கின்றான். கலிஃபா என்று சொல்றான். உங்களை நான் என்ன ஆக்கியிருக்கிறேன்? கலிஃபாவாக ஆக்கியிருக்கின்றேன். கலிஃபா என்று சொன்னால் பிரதிநிதி, அவனுடைய பிரதிநிதி. எதுக்கு பிரதிநிதி? மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவர் என்ன செய்வார்? எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்களோ அந்த கம்பெனியுடைய ப்ரொடக்ஷனை வந்து அவர் விற்கணும், மக்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மெடிக்கல் பொருளாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங் செய்து அவர்களை விற்கணும். இதுதான் அவருடைய வேலை. இப்போ அல்லாஹ் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறான்? நம்மளை வந்து இந்த பூமியில் அனுப்பி உங்களை பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான், கலிஃபாவாக ஆக்கியிருக்கின்றேன்.
கலிஃபா என்று சொன்னால் பிரதிநிதி. பிரதிநிதினா என்னன்னா, அல்லாஹ்வுக்காக அவன் சார்பாக அவனை பற்றி, அல்லாஹ்வை பற்றி ஒட்டுமொத்த மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ்னா யாரு, ரசூல் யாரு, ரசூலை எதுக்காக வேண்டி அல்லாஹ் அனுப்புனா, குர்ஆன் எதுக்காக வந்தது, குர்ஆனுடைய செய்தி என்ன, நன்மை எது, தீமை எது, மறுமைனா என்ன, இந்த விஷயங்களை ஒட்டுமொத்த மக்களுக்கும் எடுத்து சொல்லி என் சார்பாக என்ன செய்யுங்க, என் சார்பாக நீங்கள் சொல்லணும் மக்களுக்கு சொல்லி அவர்களை சீர்திருத்தம் செய்யுங்க. அவர்கள் பல கடவுள்களை வணங்கிட்டு இருந்தாங்க, நான் யாருங்கிறத சொல்லுங்க. அவர்கள் பல கோட்பாடுகளை வைத்திருக்கிறார்கள், இறை தூதர் தான் உங்களுடைய வழிகாட்டி என்று சொல்லுங்க. நீங்க எப்படி வேணாலும் நடந்துகிட்டு இருக்கிறீங்க, அப்படி இல்லை, ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதுக்கு நான் வந்து வேத வசனங்களை அனுப்பியிருக்கிறேன், வேதத்தை அனுப்பியிருக்கிறேன், அதுதான் உங்களுடைய வழிகாட்டி. அந்த வழிகாட்டை பார்த்து கொண்டு நீங்க உங்கள் வாழ்க்கையை அமைச்சிங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு சொல்லி இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி இல்லைப்பா. நீங்கள் ஒரு நாளைக்கு மரணம் ஆக போறீங்க, நீங்கள் மரணத்திற்கு பின்னால் ஏன்ட்ட வர போறீங்க, வந்ததுக்கு பின்னாடி உங்களை நாம் விசாரிப்போம், உங்களை நாம் விசாரிப்போம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை பற்றி விசாரிப்போம், அதில் நன்மை தீமைகளை பற்றி நாங்கள் எழுதி கொண்டு வர்றோம், அது அந்த அடிப்படையில் உங்களுக்கு சொர்க்கமோ நரகமோ என்ற அந்த தீர்ப்பை நாங்கள் வழங்க போகிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா நம்மளை படைச்சதுடைய இந்த உலகத்தில் அனுப்பிய நோக்கம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது, கீழ்ப்படிந்து வாழ்வது, வணங்கி வாழ்வது, அவருடைய வாழ்க்கை வழிகாட்டி எப்படி திருக்குர்ஆன் அனுப்பியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் வாழ்வது, எந்த நபியை அல்லாஹ் இறுதியாக அனுப்பினானோ அந்த நபியை பின்பற்றி நடப்பது, மறுமைக்கு பயந்து வாழ்வது, கட்டுப்பாடோடு வாழ்வது, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, இந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹு தாலா நம்மை அனுப்பியிருக்கிறான். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு அது செய்தால் போதும் என்ற திருப்தியோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமே. நீங்கள் திருமறையை, திருக்குரானை நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் படித்து பாருங்கள். இந்த ரமலான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவிலே உலக மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக, உலக மக்கள் இருளிலே தடுமாறி கொண்டிருக்கிற நேரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறை தெரியாத ஒரு சூழலிலே அல்லாஹ் தாலா வழிகாட்டுதலாக இந்த திருக்குரானை அனுப்பினானே, அந்த திருக்குரானை நீங்கள் படித்து பாருங்கள். அதிலே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை சொல்கின்றான், பொறுப்பை பற்றி சொல்கின்றான். அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் இந்த ரமலான் மாதத்திலே நாம் இந்த திருக்குரான் அருளப்பட்ட இந்த மாதத்திலே நாம் நோன்பு வைக்கின்றோம். அந்த நோன்பு என்பது தக்குவாவை உருவாக்கக்கூடியது, இறை அச்சத்தை உருவாக்கக்கூடியது, அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பதை உருவாக்க, நம்முடைய வாழ்க்கை அமைப்பை மாற்றிக்கொள்வதற்காக அது வந்து நமக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், யூட்டர்ன் செய்து கொள்ள வேண்டும், திருக்குரானின் பக்கம் திரும்ப வேண்டும்.
ரசூலுடைய வாழ்க்கையின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். திருக்குர்ஆனை அனுதினமும் நாம் அர்த்தத்தோடு படிக்க வேண்டும். ரசூலுடைய வரலாற்றையும் அவருடைய ஹதீஸையும் தினந்தோறும் நாம் வாசிக்க வேண்டும். அதை அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்றோமா என்று ஆய்வு செய்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால், நாம் எந்த சூழலில் எப்பொழுது நாம் மரணம் அடைந்தால் மௌத்தானாலும் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளி கூண்டிலே நான் நிற்க முடியாது, நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் தாலா நமக்கு சுவனத்திற்கு செல் என்று சொல்லக்கூடிய அளவில் நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சுன்னத் தொழுவதற்கு ஒரு.